இப்போ கூட கேன்சருடைய ஆரம்பத்தினுடைய முதல் கட்டத்துக்கு இதுதான் க்யூர் பண்ணியிருக்க வேண்டியது தான். ஆனால் எனக்கு போகிறோம், கீமோ போகிறோம், என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்துட்டான். இறக்கிறதுக்கு முதல் நாள், அதாவது நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு பொண்ணு ஜனனியும் ஒய்ஃபையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஒரு அரை டம்ளர் காஃபி கொடு, காஃபியை சாப்பிட்டுட்டு ஏதாவது பாடுவோமா அப்படின்னு கேட்டு அவனுக்கு பிடிச்ச பாட்டு, பொண்ணுக்கு பிடிச்ச பாட்டு, ஒய்ஃபுக்கு பிடிச்ச பாட்டு, பக்தி பாட்டு எல்லாத்தையும் பாட பாட பொண்ணு பாடும்போது கொஞ்சம் கொஞ்சம் மீட்டர் மிஸ் ஆகுது பார் அப்படி. அதாவது அந்த அளவுக்கு he was with conscious. ஆனால் அந்த சமயத்தில் சின்ன சின்ன அப்படி சின்ன அவுட் ஆஃப் கான்ஷியஸ் போகிற மாதிரியான சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவங்க நோட் பண்ணுறாங்க. பட் அந்த பெயின் வேறு உடம்புல இருந்திருக்கு. அந்த சமயத்தில் தன்னுடைய இறந்து போன சில மூதாதையர்கள், என்ன பெரியப்பா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது, திடீர்னு நீ பாடுமா அப்படிங்கிறது, அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அம்மா என்னை தூக்கிக்கோமா அப்படின்னு ஒரு வார்த்தை மதன் பாபு வாயிலேருந்து வந்தது. அவ்வளோதான், is no more. நம்ம சொல்கிறோம் நிறைய விஷயம், சொர்க்கம் இருக்கா, நரகம் இருக்கா, ஆத்மாக்கள் இருக்கா எல்லாம் கேட்குறோம். அவனுடைய தாய் வந்து அவனை அழைச்சிட்டு போயிட்டான். போகிறோம் நீ கஷ்டப்பட்டது. நமக்கெல்லாம் என்னென்னா எழுபத்தோரு வயசு தான் ஆச்சு அவனுக்கு. நம்மை விட வயதில் சிறியவர்கள் இறக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன் அவன் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தான், இருபது வருஷம் இருந்தான், இவ்வளோ ஒரு ஞானஸ்தன், நேர்மையானவன், ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டட் பர்சன். கிட்டு என்ற மதன் பாபுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அது நிச்சயமாக சாந்தி அடையுங்கிற நம்பிக்கை. அவனால் முடிஞ்ச தான தர்மத்தை எல்லாருக்கும் பண்ணியிருக்கான். யாருக்கும் கெடுதலே பண்ணதில்லை. விரோதிகளை வச்சுக்கணும்னு நினச்சதே கிடையாது. பிடிச்சதா சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு ஒன்றா இருப்போம், பிடிக்கலையா அப்படியே விலகி வெளில போயிடும். அப்படிப்பட்ட ஒரு குணம். மிகச்சிறந்த மனிதனாக வாழ்ந்து விட்டு எந்த வேதனையில டப்புன்னு அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி he was relieved from all his pain. இது எல்லாத்துலேருந்தும் விலகி எல்லாத்துலேருந்து விடுதலையாகி போயிட்டான். அவனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். என்ன சொன்னாலும் அந்த இழப்பு அந்த குடும்பம் தாங்குமாங்கிறது ரொம்ப கஷ்டம். வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, திடீர்னு ஒருத்தரை காணும்னா எப்படி இருக்கும்? இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க. அதில் ஹஸ்பண்ட் மட்டும் இல்லைன்னா ஒய்ஃப் எந்த திரும்பினாலும் அவர் இருக்கிற மாதிரி தோணும். ஸோ சுஷீலாவுக்கும் சுஷீலாவுடைய மகள், மகன், பேர குழந்தைகள் எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.